இரண்டு விதமான மனிதர்களை பார்த்துருப்போம். ஒரு சிலர் எப்பவுமே மகிழ்ச்சியா இருப்பாங்க, அவங்க வாழ்க்கை ஏறுமுகமாவே போயிட்டு இருக்கும். ஆனா வேறு சிலரை பார்த்தீங்கன்னா எப்பவும் சோகமாவே எதையாவது நினைச்சு புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க வாழ்க்கை பின்தங்கியே இருக்கும். இந்த இரண்டு பேருக்கும் நடுவுல எங்க வித்தியாசம் வருதுன்னு நீங்க யோசிச்சிருக்கீங்களா? இங்க கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, வாழ்க்கையில லாபம், நஷ்டம், சுகம், துக்கம் இது எல்லாமே எல்லாருக்கும் பொதுவானதுதான். உயர்ந்துட்டே போறாங்க. இல்ல அவங்க வாழ்க்கையில கஷ்டமே வந்ததில்லையா? இல்ல கஷ்டப்படுறாங்க? இல்ல அவங்களுக்கு சந்தோஷமே கிடைச்சதில்லையா? கண்டிப்பா கிடையாது. எல்லார் வாழ்க்கையிலையும் இது இரண்டும் மாறி மாறிதான் வரும். ஆனால் அதை அவங்க எப்படி கையாள்றாங்க அப்படிங்கிறது தான் வாழ்க்கையே அமைஞ்சிருக்கு. மகிழ்ச்சியா இருக்கிறவங்க என்ன பண்றாங்க தெரியுமா? தங்களுக்கு நடந்த சின்ன சின்ன நல்ல விஷயங்களையும் அதிகமா நினைச்சு பார்ப்பாங்க. அதுக்கு அவங்க நன்றி உணர்வோட இருப்பாங்க. அவங்களுக்கு நடந்த கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் குப்பை மாதிரி தூக்கி போட்டுட்டு மறந்துடுவாங்க. ஆனா துக்கத்திலேயே வாழ்றவங்க தங்களுக்கு நடந்த நல்ல விஷயங்களை எல்லாம் மறந்துட்டு ஏமாற்றங்களையும் தோல்விகளையும் மட்டுமே நினைச்சு நினைச்சு கவலைப்படுவாங்க. பட்டக்காலிலே படும் கெட்ட குடியே கெடும். இவங்க எப்பவும் புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. புலம்புறதுனால என்ன ஆக போகுதுன்னு நீங்க நினைக்கலாம். ஆனா அங்கதான் ஒரு பெரிய சூட்சமம் இருக்கு. எந்த ஒரு விஷயத்தை ஒரு மனிதர் அதிகமாக உணர்வு பூர்வமா நினைச்சுக்கிட்டே இருக்காரோ, இயற்கை அதையே அவங்களுக்கு திரும்ப திரும்ப கொடுக்கும். இதுதான் இயற்கையின் நியதி. நீங்க கஷ்டத்தையே நினைச்சா கஷ்டம்தான் பெருகும், மகிழ்ச்சியை நினைச்சா மகிழ்ச்சியே பெருகும். சோ உங்க வாழ்க்கை மாறணுமா? இன்னையில இருந்து ஒரு சின்ன மாற்றம் செய்யுங்க. தோல்விகள், ஏமாற்றங்கள் எல்லோர் வாழ்விலும் வரும் போகும். அதை மறந்துடுங்க. உங்களுக்கு நடந்த நல்ல நிகழ்வுகளை, மகிழ்ச்சியான தருணங்களை அடிக்கடி நினைச்சு பாருங்க. அந்த சந்தோஷமான நிகழ்வுகளை உணர்வு பூர்வமா இறை நன்றி உணர்வோடு அனுபவிங்க. அப்படி நீங்க செய்யும் போது இயற்கை உங்களுக்கு தானாகவே இன்னும் பல மகிழ்ச்சியான சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுக்கும். இயற்கையின் இந்த நியதி உண்மை நீங்க நம்புனீங்கன்னா மறக்காம வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்க அன்பு உறவுகளுக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்க வாழ்க்கையும் மாறட்டும். இந்த மாதிரி தினமும் உங்கள் வாழ்க்கை முன்னேற்றத்திற்கு தேவையான ஆக்கப்பூர்வமான சிந்தனைகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.